இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை பாருங்க, எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. Expert Lanka எனும் இந்த புதிய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலையும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கும். தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன முக்கிய தகவலை வெளியிட்டுள்ளார். அடுத்து இடம்பெறவுள்ள தேர்தல் மற்றும் திகதி தொடர்பில் ஜனாதிபதி இன்றைய தினம் அறிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதம் 31ஆம் திகதிக்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அமைச்சரவைக்கு ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஜனாதிபதி யோசனை சமர்ப்பித்து இது தொடர்பான அறிவிப்பை அமைச்சரவைக்கு விடுத்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்துவது என்பது தொடர்பில் முரண்பாடுகள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக மாகாண சபையின் ஆயுட்காலம் முடிவடைந்து 2 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்னும் தேர்தல் நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் மாகாண சபை தேர்தலை புதிய அல்லது பழைய முறைமையின் கீழ் நடத்த நாடாளுமன்றம் அங்கீகாரம் வழங்குமாயின் உரிய முறைக்கு அமைய தேர்தலை நடத்த தேர்தல் ஆணைக்குழு தயார் என்று ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். மற்றும் ஒரு செய்தி, தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வழங்க தயாராகும் கோத்தாபய. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தான் உள்ளதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தாபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய அரசியலமைப்பிற்கான யோசனையில் இணங்கக்கூடிய விடயங்கள் எதுவும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த யோசனையை எப்படியாவது தோல்வியடைய செய்ய வேண்டும் எனவும் இதனை தோல்வியடைய செய்யவில்லை என்றால் நாட்டிற்கு பாரிய பாதிப்பு ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்திலேயே தான் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை ஈடு வைத்துவிட்டு நாடு நடத்தி செல்வதற்கு இடமளிக்க கூடாதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வித்யமக அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் கோத்தாபய போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.